சர்க்கரை நோயை வேரறுக்க இதைவிட சக்தி வாய்ந்த மருந்து இல்லை. சர்க்கரை நோய் கட்டுக்குள் வர காலையில் ஊற வைத்த வெந்தய தண்ணீர் குடிப்பது ஒரு பழங்கால வைத்தியம். ஆனால் இதைவிட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு பொக்கிஷம் இருக்கிறது. அதுதான் கருஞ்சீரகம். அதாவது kalonji என்று அழைக்கப்படக்கூடிய கருஞ்சீரகம் சாதாரண வெந்தயத்தை விட மூன்று மடங்கு அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்களை தன்னகத்தை கொண்டிருக்கிறது. இதன் மருத்துவ பெயரே nigella sativa என்பதுதான். இதில் இருக்கும் முக்கிய சத்து தைமோகுயின் ஒன். தினமும் இதை எடுத்துக்கொள்வது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சுமார் இருபத்தைந்து சதவீதம் வரை குறைப்பதாக ஆய்வுகள் சொல்கின்றன. மேலும் இது கெட்ட கொழுப்பை கரைக்கிறது, செரிமான மண்டலத்தை பலப்படுத்துகிறது, குறிப்பாக உடல் எடையை குறைப்பதிலும் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை எப்படி பயன்படுத்தலாம்? தினமும் இரவு ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம் ஒரு டம்ளர் நீரில் ஊற வைக்க வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும். கருஞ்சீரக விதைகளையும் நன்றாக மென்று விழுங்க வேண்டும். குறைந்தது முப்பது நாட்கள் தொடர்ந்து இதை செய்து பாருங்கள். சர்க்கரை அளவில் நல்ல மாற்றம் தெரியும். இது ஒரு இயற்கை துணை உணவுதான். எனவே உங்கள் மருத்துவரின் அறிவுறுத்தலின்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளையும் உணவு முறையையும் ஒருபோதும் நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை.